ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ஒரு சமையலில் குறிப்பெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தானே. நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மைண்டில் வச்சுக்கோங்க, பு உங்களுக்கு புதிதாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம மிக்சியில் போட்டு குருமாக்கு, சட்னிக்கு இதுக்கெல்லாம் அவசரமாக அரைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அவசரமாக அரைச்சோம்னா ஜார் சூடாகி சூடாகிடுங்க. அதை தவிர்க்கிறதுக்கு வந்து அந்த காய்களோட வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து சூடாகாது, சரிங்களா? அதே போல் வந்து ஜாம் ஊறுகாய் பாட்டிலில் மூடியை வந்து திறக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண வேண்டாம். கையில் க்ளவுஸ் அணிஞ்சிட்டு திறந்து பாருங்கள், ஈஸியாக வந்து உங்களுக்கு கழட்டி வருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சப்பழ ரசம் வைக்கிறது போலவேங்க நார்த்தங்காயும் பிழிஞ்சு ரசம் வைக்கலாம், தெரியுங்களா? அதில் வந்து உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், அதே போல் வாய் கசப்பும் நீங்கிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ தேங்காய் உங்களுக்கு விலை அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால் தேங்காய்க்கு பதிலாக வெங்காயத்தோட பீக்கங்காயும் கொஞ்சம் வதக்கி அரைச்சி விட்டு குழம்பு வச்சு பாருங்கள். கெட்டியாகவும் சுவையாகவும் இருக்கும், இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்தும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சாம்பார், ரசம், கூட்டு போன்றவற்றை வந்து தயாரித்து முடித்து தாளிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து கடுகு வெடித்து சிதறும் இல்லையா, அதை தவிர்க்கணுன்னா என்ன பண்ணணும், அந்த நம்ம எண்ணெய் வைக்கிறோம்ல அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பிறகு கடுகு போட்டோம்னா வெடித்து சிதறாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஊறுகாய் போட்டு நம்ம வாரம் ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறை தான் போடுறோம், ஃப்ரிட்ஜில் வச்சு தான் உபயோகிக்கிறோம். அப்போ வந்து என்ன பண்ணால் கம்மியாக உப்பு போட்டிங்கனாலே போதுங்க. இப்போ இந்த ப்ரெஷர் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா உபயோகமாக இருக்கும். நீங்கள் கம்மியாக எப்பயும் போ ஊறுகாய்னா வெளியில் வச்சா தானே ஜாஸ்தியாக போடணும், அதில் வந்து கம்மியாகவே போட்டு செஞ்சு பாருங்கள், சரிங்களா? நல்லாயிருக்குங்க. இப்போ எலுமிச்சம்பழம் நிறையா கிடைக்குதுங்க. அதை வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் வச்சுருக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா, ஒவ்வொரு பழத்தையும் தனித்தனியாக எடுத்து ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பரில் சுற்றி சுற்றி வச்சு பாருங்கள். காற்று போகாத டப்பாவில் எவ்வளோ நாளைக்கும் வந்து நல்லாயிருக்குங்க, கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு டிப்ஸுங்க, நம்ம பருப்பு சாம்பார் வச்சுட்டு இறக்கும்போது எதை வச்சு தாளித்து கொட்டுவோம்? வெறும் சீரகம் மட்டும் தாளித்து கொட்டுவோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக வந்து அதோடையே சேர்த்து புதினாவையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து பாருங்கள், சாம்பார் அப்படி மணமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ நீங்கள் பாசிப்பருப்பு சுண்டலுக்கு பாசிப்பருப்பு குழையாமல் முத்து முத்தாக இருக்கணும்னா என்ன பண்ணணுன்னா, இரண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு பாசிப்பருப்பை வந்து வறுத்து கொதிக்கும் நீரில் போட்டு மூடி வச்சிடுங்க. சிறிது நேரம் கழித்து தண்ணீரை வடிச்சிங்கன்னா சுவையான சுண்டல் தயாருங்க. தாளித்து விட்டால் போதுங்க.